கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் முருகனுக்கு ஓட்டு கேட்டு நடிகை நமீதா பிரச்சாரம் செய்தார்.
10 வருஷம் முன்னாடி, ஜஸ்ட் சிம்பிள் மேட்டர், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 10 வருஷம் முன்னாடி உங்க பையன் இல்லைன்னா உங்க பொண்ணு பக்கத்துல கோயம்புத்தூர்ல இல்லைன்னா வேற ஏதாவது சென்னையில காலேஜ்ல இருக்கேன், திடீர்னா ஃபீஸ் கட்டணும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த டைம்ல? ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி வேல்ல வெளியே போய் பேங்க்ல போய் நீங்க தானாதான் போய் அங்க நீங்க அந்த காசு கட்டணும், அங்க டெபாசிட் பண்ணணும். அப்புறம் தான் அந்த வேற சிட்டில உங்க குழந்தைக்கு அந்த காசு ரீச் ஆகும். ஆனால் இப்போ நம்ம எல்லாருக்கும் வசதி இருக்கு. என்ன இருக்கா? ஜிபே, பேடிஎம், வைஃபை. அது 10 வருஷம் முன்னாடி இருக்காவா? இருக்காவா? யாருக்கிட்ட இருக்காவா? இல்ல. வைஃபை 1 GB full உலகத்துல ரொம்ப கம்மி பிரைஸ்ல நம்ம நாட்டுல மட்டும், இந்தியால மட்டும் 1 GB 10 ரூபாயில கூட கம்மி. ஆனா வேற எல்லாம் நாட்டுல 300 rupees, 150 rupees. ஆனா நம்ம நாட்டுல அது கம்மி. 10 வருஷம் முன்னாடி எனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அவ்வளோ ஈஸியா இந்த மாதிரி. இப்போ நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கை it's become very easy. ஆனா 10 வருஷம் முன்னாடி இதெல்லாம் நினைக்க முடியல, கனவுல கூட வரல. ஆனா இப்போ நம்ம எல்லாருக்கும் இது வசதி வந்தாச்சு. எப்படி? Thanks to நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி, அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஒரு வீடு இலவசமா கொடுத்திருக்காங்க. தமிழ் பாஷாக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.